அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம அவரைக்காய் வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் இளம்பொரியல் இளம்பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து இப்போ தை பிறக்க போகிறது இல்லையா, மார்கழி முடிஞ்சு தை வந்தோடனே இப்போ நல்லா அவரைக்காய் சீசன் நல்லாவே இருக்குது. சூப்பரான பிஞ்சு பிஞ்சு அவரைக்காய். இப்போ இந்த அவரைக்காய் வந்து நம்ம இந்த மாதிரி நீல வாட்டில் நறுக்கி வச்சுக்கணும். அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி இப்படி இப்படி நறுக்கிக்கணும். இப்படி இந்த வாக்கில் நீல வாக்கில் அப்படி நறுக்கிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பொரிக்கும்போது. இப்போ இந்த மாதிரி நறுக்கி நல்லா கழுவி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இது வந்து இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெயிலே கூட வதக்கலாம், ஆனால் வந்து கலர் மாறி போயிடும். கலர் மாறாமல் இதேமாதிரி பச்சை கலரில் நம்ம சூப்பராக ஒரு பொரியல் பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப ஆசையாக இருக்கும். இது வந்து நிறைய அயன் சத்து உள்ளது அவரைக்காயில், நமக்கு தெரியறதில்ல. சாம்பாராவோ இந்த மாதிரி பொரியலாவோ கிடைக்கும்போது, சீசனில் கிடைக்கும்போது கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உடஞ்சதெல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த சைட்லேயும் கொஞ்சம் நார் மாதிரி வரும். கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நார் வரும். அதை நீங்கள் நார் எடுத்துகிட்டு இந்த பக்கமும் அது மாதிரி ரெண்டு பக்கமும் நார் வரும். கொஞ்சம் முத்துன காயாக இருந்தால் நார் வந்துடும். அதனால் அதையும் நீங்கள் உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் சைடில் அப்படி இழுத்திங்கன்னா இந்த மாதிரி நார் வந்துடும். அப்போ உங்களுக்கு வாய்க்கு கடிப்படாது, முத்தலாகவும் தெரியாது. இந்த மாதிரி சின்ன சின்னமாக நறுக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இந்த மூடி மேலே நம்ம வந்து இந்த அவரைக்காயை அப்படியே நம்ம மேலாப்பில் வச்சுட்டு லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருந்தால் கூட போதும். பாருங்கள், அப்படியே கலர்ஃபுல்லாக பச்சை பச்சேர்னு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம பொரியல் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் சாப்பிடவும். பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் ஆசையாக இருக்கும். தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு நீங்கள் முதல்ல காய் கழுவிட்டு கூட நீங்கள் நறுக்கிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நறுக்கினதுக்கப்புறம் தான் கழுவினேன். ஏன்னா கொஞ்சம் மண் நிறைய இருந்துச்சு, அதனால் ரெண்டு தரம் கழுவிட்டேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து மூடி போட்டு ஒரு செகண்டு, அதாவது ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே நிமிஷம் பாருங்கள், காய் அப்படி நல்ல பச்சையாக அப்படியே இருக்குது. இப்போ நம்ம திருப்பி நம்ம எண்ணெயில் கொஞ்சம் வதக்கும் போது நான் கொஞ்சம் நல்லாவே வெந்துடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு திருப்பி மூடி வச்சிட்டிங்கன்னா மறுபடியும் கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் மூடி திறந்தே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம பொரிக்கிறதை பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு இந்த மாதிரி அரை வேக்காடாக எடுத்து வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் துவரம்பருப்பு சாம்பாருக்கு எடுத்திங்கன்னா அதில் கூட நீங்கள் கொஞ்சம் விதப்பதமாக எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தேங்காய் மட்டும் வேணும், தேங்காய் பூ திருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட அவரைக்காய் வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு, கலரும் மாறல பாருங்கள். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். அடியில் கொஞ்சம் தண்ணி நிற்கும், அதனால் புழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம பொரிக்கிறதை பார்க்கலாம். பாருங்கள், நான் இப்போ ஒரு ஃபுல் டீஸ்பூனுக்கு ஃபுல் ஸ்பூன் அப்படியே எண்ணெய் ஊற்றிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா தாளிக்க கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு இந்த அளவு எடுத்துக்கணும். ஒரு காஞ்ச மிளகா, அவ்வளோதான் நமக்கு பொரிக்கிறதுக்கு சூப்பராக. இது வந்து பொரிச்ச உடனே சூடாக எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அயன் சத்து, வெல்லம் நம்ம சாப்பிட்டா எவ்வளோ அயன் சத்து இருக்கோ அதே அளவு சத்து நமக்கு அவரைக்காயிலையும் இருக்குது. அது வந்து ஃபுல்லாக நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு அவிச்சிட்டோம்னா சத்தெல்லாம் போயிடும். இந்த மாதிரி ஆவியில் வச்சு அவிச்சோம்னா சத்தும் போகாது, கலரும் பார்க்க நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பொரிய விட்டுக்கலாம். இது கூட வரமிளகாய் லேசாக ஒரு உடை உடச்சிட்டு போட்டுக்கலாம். ஃபுல்லாக விதை வந்தால் சில பேருக்கு பிடிக்காது, அப்படி லேசாக ஒரு உடை உடச்சிட்டு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் பூ திருவி எடுத்து வச்சுருக்கேன். கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமேனு கொஞ்சம் பாதி கேரட்டு திருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட கடலைப்பருப்புலாம் நல்லா செவந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ நம்மளோட அவரைக்காய் இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி இல்லை. எப்போவுமே நான் சொல்கிற டிப்ஸ் என்னென்னா, தாளிக்கிறது எப்போவுமே கருகக்கூடாது. கருகுனா அதோட வாசமே வேறு மாதிரி ஆயிரும். எப்போவுமே தாளிக்கிறது அந்த செவந்த நேரத்துலன்னா அந்த அளவில் இருக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மேலே வேணால் கொஞ்சமாக நமக்கு கேரட் கலர்ஃபுல்லுக்காக போட்டிருக்கேன். உங்களுக்கு இது ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கலாம், வேண்டான்னு ஸ்கிப் பண்ணிடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பச்சையும் ஆரஞ்சுமா. இதில் நம்ம லேசாக உப்பு தூள் தூவிக்கலாம். பாருங்கள், அப்படி கலர் மாறாமல் இருக்குது. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம், ரொம்ப ஒன்றும் உப்பு கொள்ளாது இதில். அதனால் லைட்டாக ஒரு உப்பு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம சும்மா சாப்பிட்றதுக்கும் அந்த உப்பு அளவாக இருக்கும். இல்லை ரசம் சாதம், சாம்பார் சாதம் அது கூட சாப்பிட்றதுக்கும் அந்த உப்பு போதுமானதாக இருக்கும். ரொம்ப உப்பு போட வேண்டாம். பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக என்ன கலராக இருக்குது பாருங்கள். நம்ம ஏற்கனவே அரை அவியல் தான் வச்சுருக்கோம். இப்போ இந்த வதக்கும் போதே இன்னும் கொஞ்சம் நல்லாவே வெந்துடும் உங்களுக்கு அவரைக்காய். இப்போ நம்மளோட சூப்பரான கலர்ஃபுல் அவரைக்காய் பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காயும் பருப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் வேக வச்சுருந்தேன். இந்த மாதிரி அரை வேக்காடு விட்டுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டு சூப்பராக நம்மளோட அவரைக்காய் பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதம் சும்மாவே கூட அப்படியே தட்டில் எடுத்து வச்சு சூடாக அப்படியே சாப்பிட்லாம். காய்கறி ரொம்ப சாப்பிட விருப்பமானவங்க இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். பாசிப்பருப்பும் நல்லா ஹெல்த்தி தான் உங்களுக்கு, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு பாசிப்பருப்பு போட்டு கொடுங்க. பாருங்கள், நம்மளோட சூப்பரான கலர்ஃபுல் அவரைக்காய் பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேறு பவுலில் மாற்றிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான்.
பாருங்கள், நம்மளோட சூப்பரான கலர்ஃபுல் கலர் மாறாமல் அப்படியே அவரைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான அவரைக்காய் பொரியல் சத்துக்கள் அழியாமல் கலரும் மாறாமல் அருமையாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நறுக்கிட்டு குக்கரில் போட்டு குழைய விட்டுறாமல் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு சூப்பராக பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு சும்மா எம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.